ஃபகுலு மிம்மா ذِكِرَ இஸ்முல்லாஹ். அல்லாஹுவின் திருநாமத்தை எங்க உச்சரிக்கப்படுகிறதோ, அல்லாஹுவின் பெயர் சொல்லி அடுக்கப்படுகிற பிராணிகள், அவைகளை மாத்திரம்தான் நீங்கள் சாப்பிட வேண்டும். இந்த ரெண்டு வசனத்தையும் குர்ஆன் ஷரீஃபில் இடம்பெறுகிற இரண்டு வசனத்தை நாம் நம்முடைய சிந்தனையில் எடுத்துக்கொள்ள வேண்டும். எந்தெந்த கறியை எல்லாம் சாப்பிடுவது கூடாது பார்க்கிறோம். பன்றியினுடைய இறைச்சி மார்க்கம் தடுத்திருக்கிறது, நாயினுடைய இறைச்சி மார்க்கம் தடுத்திருக்கிறது. இப்படி எந்த உயிரினங்கள் இறைச்சிகளை சாப்பிடக்கூடாது என்று முஸ்லிம்கள் தடுக்கப்பட்டார்களோ அவைகளை உலகத்தில் கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள், கூட்டம் கூட்டமாய் பார்க்கப்படுவதில்லை. அவைகள் கூட்டம் கூட்டமாய் பார்க்கப்படுவதில்லை. எங்காகிலும் உண்டு அந்தி பூத்த மாதிரி விரல் விட்டு எண்ணுகிற அளவுக்கு எங்காவது ஒரு அஞ்சு அல்லது ஆறு அல்லது ஒரு பத்து பதினஞ்சு இவ்வளவுதான் பார்க்க முடியும். கூட்டம் கூட்டமாய் மந்தை மந்தைகளாய் உலகத்தில் பார்க்கப்படுகிற உயிரினம் உலகத்தில் உண்டு என்றால் அல்லாஹுவின் திருநாமம் சொல்லி அடுக்கப்படுகிற அந்த இடத்தில் அல்லாஹ் பரக்கத்தை வைத்திருக்கிறார். உலகத்தில் ஒரு லட்சம் இரண்டு லட்சமா கோடான கோடி ஒட்டகங்கள், கோடான கோடி ஆடுகள், கோடான கோடி கால்நடைகள் அறுக்கப்படுகிறது அல்லவா, மாடுகள்லாம். இவைகளை எங்கு பார்த்தாலும் கூட்டம் கூட்டமாய் பார்க்க முடியும். காரணம் என்ன? அல்லாஹ் அதன் வளர்ச்சியில் பரக்கத்தை வைத்திருக்கிறார். பசுவதை தடை சட்டம் கொண்டு வர வேண்டும் என்று புல்டோசர் ஆட்சியாளர்களால் சொல்லப்படுகிற இந்த கருத்தை இப்படி யோசித்து பாருங்கள். நீங்கள் சொல்லுகிற இதை தடுத்து நிறுத்தினாலும் கூட்டம் கூட்டமாய் நாய்களையோ பன்றிகளின் கூட்டத்தையோ பார்க்க முடியாது. அல்லாஹ் இதில் பரக்கத்தை வைத்திருக்கார். அது மாத்திரமல்ல, ஏறத்தாழ ஆயிரம் அல்ல ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு ஹஜ்ரத் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்த தியாகத்தை ஒவ்வொரு வருஷத்திலும் இந்த ஈதுல் அல்ஹா வருகிற பொழுது எண்ணி பார்க்கிறோம், நினைத்து பார்க்கிறோம், பிரமிப்பாக இருக்கிறது. எவ்வளவு அழகான ஒரு கணவர், எவ்வளவு அழகான ஒரு மனைவி, எப்படி அற்புதமான ஒரு மகன். சிந்தித்து பாருங்கள், மூன்று பேரும் அல்லாஹுவுக்கு வழிபட்ட மிகப்பெரிய ஆஷிகீன்கள் அவர்கள் எல்லாம். தொண்ணூறு வயசுக்கு பிறகு ஒரு குழந்தை கிடைச்சா அதை போய் அறுத்தான். ஷைத்தான் இப்லீஸ் வேஷமிட்டு வந்தா, இப்ராஹிமே இவ்வளவு காலத்துக்கு பிறகு தள்ளாடுகிற வயசுல உனக்கு குழந்தை கிடைச்சிருக்கு, அதை போய் அறுக்கிறியே கேட்டாங்க இப்லீஸ். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் உடனே என்ன செய்தார்கள்? அந்த ஷைத்தானை விரட்டுவதற்கு ஓதினார்கள். அவன் ஓடினான். இங்க பருப்பு வேகல, மனைவிட்டு போலாம், மனைவி இடத்தில் போய் வேஷத்தை போடுகிறான். நான் யார் தெரியுமா என்று சொல்லிவிட்டு தன்னை அறிமுகப்படுத்தி விட்டு அந்த இப்லீஸ் பேசுகிறான் மனைவி இடத்திலே. போய் போய் உன் கணவருக்கு புத்தி கெட்டு போச்சா, அறிவு இல்லாம போயிருச்சா, இவ்வளவு காலத்துக்கு போய் அல்லாஹ் கொடுத்திருக்க அழகான குழந்தை செல்வம் மகனை போய் அறுக்க போறாரே, போய் தடுத்து நிறுத்த மாட்டியா? இப்லீஸ் சொன்ன பொழுது ஆஜராமையா சொன்னாங்க மனைவி என்ன தெரியுமா சொன்னாங்க? என் கணவர் ஒன்றை செய்தால் அல்லாஹுவுக்கு ரசூலுக்கு மட்டுமே கட்டுப்பட்டு செய்வார், அல்லாஹ் ரசூலுக்கு மாற்றம் செய்ய மாட்டார், அதில் நன்மை இருக்கும், அதில் தீங்கு இருக்காது, ஓடிப்போ ஷைத்தானே என்று சொன்னவர்கள் மனைவி. அல்லாஹு ரசூலை எப்படியெல்லாம் இஷ்டு வைத்திருந்தார்கள். ஏன் மகன்ட்டு போய் வேஷம் போட்டான், டேய் ஓடி போயிரு, உன்னுடைய அத்தாவும் அம்மாவும் உயிரை பலி கொடுக்க பாக்குறாங்க, உன்னை அறுக்க பாக்குறாங்க, நீ இருக்கிறாத போயிரு என்று சொன்ன பொழுது கூட அந்த மகன் சொன்ன வார்த்தை, என் தந்தை ஒன்றை செய்தால், என் தாய் ஒன்றை செய்தால் அல்லாஹுக்காக ரசூலை பொருத்தத்துக்கு செய்வார்கள். ஏ வென்று சேடு. இந்த மூன்று பேர்களும் ஷைத்தானை விரட்டிய நினைவு சின்னமாகத்தான் இன்றைக்கு நேற்று இருந்து ஹாஜிகள் ஹஜ்ஜை முடித்து அவர்கள் ஷைத்தானுக்கு கல்லெறிய தொடங்கி இருக்கிறார்கள். ஷைத்தானுக்கு கல்லெறிவதனுடைய நோக்கம் என்ன? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய மக மனைவி அவருடைய மகனார் ஷைத்தானை விரட்டியதை போல ஹாஜிகள் ஒவ்வொருவரும் ஜம்ராத் என்று சொல்லப்படுகிற இடத்தில் ஷைத்தானுக்கு கல்லெறிகிற என்ன தெரியுமா? மனசுக்குள்ள இருக்கக்கூடிய கெட்ட எண்ணங்கள், மனசுக்குள்ள இருக்கக்கூடிய தீய எண்ணங்கள், ஷைத்தானுடைய பிறவிகள் எல்லாம் வெளியேறணும். ஷைத்தானை வெளியேறிப்போ, பிஸ்மில்லாஹி ரஜபன் ஷைத்தான், அல்லாஹ் பிஸ்மில்லா அல்லாஹ் அக்பர் என்று சொல்லி ஷைத்தானுக்கு கல்லெறியக்கூடிய அமல் இன்றைக்கு இரண்டாவது நாள் ஹஜ்ஜில் நடைபெறுகிறது. ஷைத்தானுக்கு கல்லெறி அதனுடைய தாத்பரியம் என்ன, அதனுடைய தத்துவம் என்ன? நம்முடைய வாழ்க்கையில் எப்பொழுதும் இப்லீஸ் குறுக்கே வரக்கூடாது என்று ஷைத்தானை விரட்டி அடிக்கிற ஒரு அற்புதமான மா அமல் என்று சொல்ல வேண்டும். உலகத்திலேயே இபாதத்துகள் தொழுகையை விட, ஜக்காத்தை விட, நோன்பை விட, ஹஜ்ஜை விட எல்லாவற்றுக்கும் மேலாக உலகத்தில் இன்றைய தினம் நடைபெறுகிற அற்புதமான பிராணிகளை அறுக்கிற ஒன்று இறைச்சிக்காக அல்ல, அல்லாஹுவின் நெருக்கத்தை பெறுவதற்கு, இறை எச்சத்தை பெறுவதற்காக வேண்டித்தான் இப்படி ஒரு அற்புதமான அமல்கள் நடைபெறுகிறது. நிறைய பேர்கள் சொல்லுவதை போல பலர்களும் தெரியாமல் தவறுதலா எப்படி பேசுகிறார் தெரியுமா? ஆடுகள் அறுத்து பலி கொடுக்க பாருமா, இந்த காசை ஏழை கொடுக்கலாமே. ஒரு ஹஜ்ஜி செய்வதற்கு பல லட்சம் தேவைப்படுகிறது. பல லட்சத்தை செலவழித்து ஹஜ்ஜி செய்வதை விட குபருடைய காரியத்துக்கு நீ செலவழிக்கலாம். அறிவீனர்கள் பேசுகிற பேச்சு, அறிவில்லாதவர்கள், மார்க்கத்தை தவறாக புரிந்தவர்கள் பேசுகிற பேச்சு இது. அல்லாஹ் எந்த வடிவத்தில் எதை நிறைவேற்ற சொன்னானோ அந்த வடிவத்தில் நிறைவேற்றினால் அல்லாஹ்விடத்தில் நெருக்கத்தை பெறப்படும். கடைசியாக செய்து கடைசியாக ஒரு செய்தியை சொல்லி ஹுதுபாவை நிறைவு செய்ய விரும்புகிறேன். அருமைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அமல்களில் ஆக மிகப்பெரிய அமல் குர்பான் என்று சொல்லுகிறோமே, இந்த குர்பானிகளில் நிறைய வீணான வழிமுறைகள் பின்பற்றப்படுகிறது. சட்டங்கள் தெரியாமல், அதனுடைய மரபுகள் முறைகள் தெரியாமல், தவறான முறைகளில். ஏன் இபாதத்து என்பது உயர்தரமான ஒரு அமல் அல்லவா? அதை செய்கிற பொழுது ஒரு பரிசுத்தவான் அறுக்க வேண்டும். குறிப்பா குர்பானி கொடுப்பவர்களே அறுக்க வேண்டும்.
அதிலே தவறான அல்ல வேறு ஜீவராசிகள் எதை சாப்பிடக்கூடாது என்று தடுக்கப்பட்டதோ அவைகள் அறுக்கப்பட்ட கத்திகளால் அறுப்பதை விட்டும் தவிர்த்துக் கொள்ள வேண்டும். நாய்களோ பன்றிகளோ மார்க்கத்தில் முஸ்லிம்களால் ஆகுமானது இல்லை என்று தடுக்கப்பட்டவைகள் அறுக்கப்பட்ட அதே வாளில் அதே கத்தியில் நாம் குர்பானி, ஹலாலான குர்பானி அதில் அறுக்கக்கூடாது. ஒன்று, நிறைய பேர்கள் தவறு செய்கிற இன்னொரு தவறு என்ன தெரியுமா? குர்பானி கொடுக்கிற அன்னைக்கு கூலிக்கு ஆளை கொண்டு வந்து நிப்பாட்டிருக்க சொன்னா அந்த அருவாள் சுத்தமானது என்று யாரும் யோசிக்கிறது இல்லை. அடுத்து இன்னொரு செய்தி, அவர்கள் குடிகாரனாக இல்லையா, எந்த நிலைமையில் இருந்திருக்காங்க? நிறைய பேர்கள் தோள்களை முடிக்கிற பொழுது கூட அவர்களிடத்திலிருந்து துருவாடை வீசுகிறது. ஒரு இபாதத்து அதை நிறைவேற்றுகிற பொழுது குர்பானி கொடுப்பவர்கள் முன் நின்று அவர்களே கத்தியை கழுத்தின் மீது வைக்க வேண்டும். நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்கிறார்கள், நீங்கள் அறுக்கிற பிராணிகளுக்கு கொடுமைகளை கொடுத்து விட வேண்டாம், பயத்தை பீதியை உண்டாக்கி விட வேண்டாம். அந்த கால்நடைகளுக்கு முன்னால் வாள்கள் தீட்டுவதை நிறுத்திக் கொள்ளுங்கள். அதை பார்க்கிற பொழுது பயந்து மிரண்டு விடும். சாந்தமாக பிஸ்மில்லாஹி அல்லாஹ் அக்பர் என்று சொல்லி நாம் என்ன துஆவை ஓத வேண்டும்? இறைவா, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடமிருந்து அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலிருந்து குர்பானி என்கிற அற்புதமான உயர்ந்த இந்த வணக்கத்தை எப்படி நீ கபூல் செய்தாயோ அதே போல இறைவா என்னிடத்திலிருந்து இந்த குர்பான் என்கிற வணக்கத்தை நீ நிறைய ஏற்றுக்கொள்வாயாக என்கிற துஆவை ஓதி பிஸ்மில்லாஹி அல்லாஹ் அக்பர் என்று சொல்லித்தான் நாம் என்ன செய்ய வேண்டும்? குர்பானை கொடுக்க வேண்டும். குர்பானை கொடுக்கின்ற பொழுது அதனுடைய நோக்கங்கள் கண்டிப்பா நிய்யத்தில் கொள்ள வேண்டும். அல்லாஹ்விடத்திலிருந்து நமக்கு இறையச்சம் வர வேண்டும் என்கிற உயர்ந்த எண்ணத்தை நாம் கடைபிடிப்போமாக. இந்த ஆண்டு யாரெல்லாம் புனித ஹஜ்ஜுக்கு பயணம் மேற்கொண்டிருக்கிறார்களோ அத்தனை பேருடைய ஹஜ்ஜையும் அல்லாஹ் கபூல் செய்திடுவானாக. இந்த ஆண்டு உலகமெல்லாம் எங்கெங்கெல்லாம் முஸ்லிம்கள் வாழுகிறார்களோ, எந்த நாடுகளெல்லாம் குர்பானி கொடுக்கப்படுகிறதோ எல்லா குர்பானிகளையும் அல்லாஹ் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இடத்திலிருந்து ரசூலிடமிருந்து எப்படி ஏற்றுக்கொண்டானோ அதே போல அத்தனை முஸ்லிம்களிலிருந்தும் அல்லாஹ் இந்த குர்பானி ஏற்றுக்கொள்வானாக. பேசியதன்படியும் அமல் செய்யக்கூடிய நசீபை வல்லோன் அல்லாஹ் நம் அனைத்து பேர்களுக்கும் வழங்கிடுவானாக. وقال النبي صلى الله عليه وسلم: ما من عمل من عمل يوم النحر أحب إلى الله من إهراق الدم، وإنه ليأتي يوم القيامة بقرونها وأشعارها وأظلافها، وإن الدمع ليقع من الله بمكانه قبل أن يقع بالأرض فطيبوا بها نفسا. الله أكبر الله أكبر لا إله إلا الله الله أكبر الله أكبر ولله الحمد. وقال أصحاب رسول الله صلى الله عليه وسلم: يا رسول الله، ما هذه الأضاحي؟ قال: سنة أبيكم إبراهيم عليه السلام. قالوا: فما لنا فيها يا رسول الله؟ قال: لكل شعرة حسنة. قالوا: فالصوف يا رسول الله؟ قال: بكل شعرة من الصوف حسنة. الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد. وقال عليه الصلاة والسلام: من وجد سعة من أن يضحي ولم يضحي فلا يحضر مصلانا. الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد. أعوذ بالله من الشيطان الرجيم. لن ينال الله لحومها ولا دماؤها ولكن يناله التقوى منكم كذلك سخرها لكم لتكبروا الله على ما هداكم وبشر المحسنين. بارك الله بارك الله لنا ولكم بالقرآن العظيم ورفعنا وإياكم بالآيات والذكر الحكيم. إنه تعالى جواد كريم ملك قديم بر رؤوف رحيم ورب حليم.